நாம் எல்லாருமே பாவம் செஞ்சிருப்போம். அது இல்லாமல் கர்ம வினைகள்னு முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவக்கணக்கும் இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்து சேரும். அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்கள், கடன், எதிரிகள் தொல்லை, முன்வினை, பித்ரு சாபம், கர்ம வினைகள் இதெல்லாம் நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கர்மாக்களை கழிக்க சிறந்த வழி அவங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சாஸ்திரங்கள்ல இருக்கு. உங்களது கர்மாக்களை 100% இருக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமா 5-5% எப்படி குறைக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 20 பரிகாரம் இருக்கு. இதுல நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும். முழுவதுமாக 100% நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எல்லாமே நம்மளால எப்படியும் பண்ண முடியாது. அதனால இதுல இருக்கிறத கொஞ்சமாவது நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும். தினசரி சுத்தமான பசு நெய்யினால முதல்ல உங்களோட குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் விளக்கு போடுங்க. தினசரி பசுவுக்கு கொஞ்சம் உணவு கொடுங்க. மதியம் 12 மணிக்கு மேல காக்காவுக்கு சிறிது உணவு கொடுங்க. அது மட்டும் இல்லை, யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் உணவோ இல்லை குழந்தைங்களுக்கு இனிப்போ ஏதாவது ஒன்று கொடுங்க. தினசரி சர்க்கரையை எறும்புக்கு போடுங்க. இது மாதிரி பறவைகளுக்கு நீர் வைக்கலாம், தானியங்களை வைக்கலாம், நாய்களுக்கு உணவளிக்கலாம். தெருவில் போகிற நாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் உள்ள நாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் நாய்களுக்கு உணவு கொடுக்கலாம். மீன்களுக்கு உணவளிக்கலாம். மீன் தொட்டியில் மீனை வளர்த்து அதுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம். இல்லை கோயில் குளத்துல பக்கத்தில் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அங்கே போய் பொறி வாங்கி மீனுக்கு போடுங்க. குரங்குகளுக்கு உணவளித்தல். குரங்குகள் வருது அப்படின்னா பழம் ஏதாவது போடுங்க. குதிரைகளுக்கு உணவளித்தல். இந்த குதிரையெல்லாம் நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது இடத்துல இருக்குது அப்படின்னா குதிரைகளுக்கு உணவளித்தல். யானைகளுக்கு உணவளித்தல். பசுக்களுக்கு உணவளித்தல். ஏற்கனவே பசுவை பற்றி பார்த்தோம். பசுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க அமாவாசை நாட்களில். ஆடுகளுக்கு உணவளித்தல். உங்கள் பக்கத்தில் யாராவது ஆடெல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கூட அந்த ஆட்டுக்குரிய இதை ஏதோ ஒரு தீவனத்தையோ எதையோ ஒன்று நீங்கள் கொடுக்கலாம். தாய் தந்தையர் மற்றும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தல். சகோதர சகோதரிகள் அவர்கள் கஷ்டப்படும் போது நாம் அவர்களுக்கு உணவளித்தாலும் அதுவும் நம்மளுடைய கர்மா குறையறதுக்கு வழி. நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அவங்க கஷ்டப்படும் போது நாம் அவர்களுக்கு உணவளிக்காம அவங்கள கண்டுக்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் அதிகமாக தான் ஆகும். நம்மளுடைய பாவக்கணக்கு என்ன நம்ம பரிகாரம் பண்ணினாலும் சகோதர சகோதரிகளெல்லாம் பார்க்கல அப்படின்னா அது நம்ம பாவக்கணக்கில் தான் சேரும். கர்ப்பஸ்திரிகளுக்கு உணவளித்தல். ஒருவேளை உணவுக்கே வழி இல்லாதவர்க்கு உணவளித்தல். அனாதை முதியோர் இல்லங்களுக்கு உணவளித்தல். நோயாளிகளுக்கு அதாவது ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனோம்னா நிறைய நோயாளிகள்லாம் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்காது ஏதாவது உணவு வாங்கி சாப்பிடக்கூட. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி ஏதாவது ஒன்று, உணவோ இல்லை பண வசதியோ ஏதோ ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்மளுடைய கர்மா குறையறதுக்கு வழி. மரம் செடி கொடிகளுக்கு நீர் ஊற்றுதல். இந்த செடியெல்லாம் வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு தண்ணி ஊற்றணும், நம்ம மறக்காமல் டெய்லி ஊற்றணும். அதுவும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா வந்து குறையறதுக்கு வழி. திருமணம் செய்து வைத்தல், ஏழை மாணவர்களுக்கு கல்வி போன்ற பல புண்ணிய காரியங்களுக்கு உதவுதல். இது எல்லாமே நம்ம வந்து இப்படி செய்யறப்ப நம்மளுடைய கர்ம பலனானது, கர்ம வினையானது குறையும். இது மட்டும் இல்லை, கோவில் அன்னதானத்திற்கு உதவுதல், கோயில் கட்டட கட்டுமானங்களுக்கு உதவுதல், கோயில் விளக்குக்கு எண்ணெய் கொடுத்தல், கோயில் வாசல்ல யாசகம் கேட்கிறவங்களுக்கு உணவு கொடுத்தல், இறைவனுக்கு பூ மாலை வாங்கி கொடுக்கிறது, முன்னோர்கள் வழிபாடு, மறைந்த தாய் தந்தையர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் சரியா செய்யறது, தெய்வங்களை பற்றி அறிதல், புராணங்கள் அறிதல் மற்றும் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு உதவுதல், விழாவிற்கு சென்று இறையை உணர்தல், இது மாதிரி விஷயத்தை செஞ்சாலும் 99% கர்மாவை நம்ம கழிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறை சக்தியால் இயங்கும் நம் மூளையை போதை வஸ்துக்களாலும் அதீத கோபப்படுத்தினாலும் துரோகம், கொலை, கொள்ளை, அநீதி, ஏமாற்றுதல், ஏழைப்பாளைகளின் சொத்தை தமதாக்குதல், பழிக்கு பழி, பிறர் மனைவிகளை தவறாக நினைத்தாலோ, பெண் குழந்தைகளுக்கு துன்பம் விளைவித்தாலோ, கர்ப்பஸ்திரிகளுக்கு துன்பம் விளைவித்தாலோ, இறைச்சி போன்ற தவறான உணவு பழக்க வழக்கங்களாலும் நமது மனம் எனும் மூளைக்கு அதீத துன்பம் விளைவித்தால் அது 6 மடங்கு கர்மாக்களை அனுபவித்தே தீர வேண்டும். இதற்கு எந்தவித கர்மாவும் கழிப்பதற்கு எந்த வழியும் இல்லை. சில உயிரினங்களுக்கு துன்பம் விளைவித்தாலும் 3 மடங்கு கர்மா வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது எந்த உயிரினங்கள் அப்படின்னா, கோயில் மயில்களுக்கு, காகத்திற்கு, கோயில் சேவல்களுக்கு, கோயில் யானைகளுக்கு, கோயில் குளத்தில் உள்ள மீன்களுக்கு, கோயில் பூசாரி இவர்களுக்கு துன்பம் விளைவித்தால் இது 3 மடங்கு கர்மா வந்து அதிகரிக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. கலியுகத்தில் எந்த துன்பம் செய்தாலும் அது பல மடங்காக நீங்கள் வயோதிகத்திலோ அல்லது நடுத்தர வயதிலோ அனுபவித்தல் தான் தண்டனை. அனுதினமும் இறைவனை நினைத்து தர்ம காரியங்கள் அவ்வப்போது செய்து கிடைத்த நேரத்தில் இறைவனின் நாமங்கள் நினைத்து நமது முன்னோர்கள் சொன்ன வழியை பின்பற்றி உலகமே ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் வாழ்வாங்கு வாழ்தலே மேன்மையாகும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.